ஐயோ அம்மா,
ஓடியாங்க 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 ஓடியாங்க.
அம்மா
ஏ என்னாச்சு என்னாச்சு?
காலை இடிச்சுக்கிட்டேங்க.
பார்த்து வேலை செய்ய வேண்டியதான் தேவா.
ஆ, வலிக்குது. ஐயோ என்னால முடியல மாமா.
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெஸ்ட் எடுப்போம்.
இதெல்லாம் எடுத்து வச்சு கூட்டுறியா
நான் பண்ணிக்கிறேன் நான் பண்ணிக்கிறேன் நீ உட்காரு. படிச்சது போதும், எந்திரி. ரிமோட்டெல்லாம் எடுங்க. ஆ அந்த போய் பாக்ஸு பென்சிலு அதெல்லாம் எடுத்து வாங்க. பேடெல்லாம் எடுத்துட்டு வாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சு கூட்டிகிட்டு இருந்தவா.
மாமா? பாத்திரம் மட்டும் இருக்குது, அதை மட்டும் கழுவி வச்சதே மாமா.
சரி ஓகே.
நான் என்ன பண்ணுவேன்?
வேல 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 மேல மேல வேல வேல ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல கால மல மல கால மேல மேல வேல வேல எத்தனையோ வேலை எப்பவுமே வேல.
இப்பவே கண்ணை கட்டுது.
தேவா பாத்திரமெல்லாம் கழுவிட்டேன்.
மாமா துணி மட்டும் காய வச்சது மாமா.
சரி ஓகே, காய வச்சிடறேன்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
உலகு படைத்து உயர்ந்து விளங்கும் பெண்ணையா.
தேவா துணியெல்லாம் காய வச்சேன், சாப்பிடலாமா?
ஐயோ நான் சாப்பாடு செய்யலையே மாமா.
ஏன்டி
இந்த கால் அடிபட்டுருச்சாச்சு, ஆர்டர் போட்டுருங்க.
என்ன பண்றது?
பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் பத்து புல்லு.
இல்ல அதோட பில்லு.
என்ன மாமா ஒரு சாப்பாடு மட்டும் ஆர்டர் போடுற?
நீங்க பாப்பா சாப்பிட்டுங்க, நான் வெளியே போறேன்ல, சாப்பிட்டு வந்துடுறேன்.
அப்ப உனக்கு எதுக்கு வெளியில போத?
ஏய் நாளைக்கு Adi பதினெட்டுல பாப்பா உனக்கு ட்ரெஸ் வேணும்னு கேட்டீல்ல, அதான் கடைக்கு போய் எடுத்து வந்துடுறேன்.
ஆமா
ஓகேவா? ஆர்டர் பண்ணிருக்கேன், வந்துடும், நீங்க சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. ஓகேவா?
இந்த ஒரே நிமிஷம் மாமா. மாமா எப்படி மேட்சுக்கு மேட்ச் போலாமா? ஆர்டர் கேன்சல் பண்ணிடுங்க.
ஏய், எங்க ரெடியா இருக்கிறீங்க?
ட்ரெஸ் எடுக்க. உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்க தெரியாது மாமா. நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லாவே இருக்காது. உங்களுக்கு எல்லாம் எடுக்க தெரியாது. நான் வரேன்.
காலில் அடிபட்டுருச்சு, வேலை செய்ய முடியலன்னு அப்புறம் இப்படி நடந்து வர?
அது அது சரியாயிருச்சு மாமா.
நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல.
ம்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
Flashback.
எப்ப பார்த்தாலும் இந்த வீட்டுல எல்லா வேலையும் நானே தான் செய்யணும். லீவு நான் கூட வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க.
என்ன யோசிக்கிற?
ஐயோ அம்மா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.